நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொண்ட jersey யில் ஒரு மூன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூன்று மாடுகளுமே தலையீத்து கிடாரிகள் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இளம்பல்லில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. தலையீத்திலே நல்ல கறவை வர்க்கமான மாடுகளாக இருக்குதுங்க மூன்று மாடுகளுமே. இந்த மூன்று மாடுகளுமே எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டுகளோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ரெட்டின் jersey வந்து தலையீத்து கிடாரி ஆறு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போகிறதுக்கு ஒரு நான்கு நாட்கள் எடுத்துக்கோங்க, போடுற ஸ்டேஜ் ஆயிருச்சு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி மடி கூச்சலாத மாடுங்க. மாடு நல்லா பெருவெட்டான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி இந்த மாட்டை நேரில் போய் நீங்கள் பார்த்து எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. நான்கு நல்லா ஒவ்வொரு ஒரு அரை அடி கேப்பில் எவ்வளோ சூ சூப்பராக இருக்குது பாருங்க. அருமையான மடி செட்டுங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த பிஸ்கட் கலரும் தலையீத்து கிடாரி ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு இதுவும் போடுற ஸ்டேஜ் ஆயிருச்சு. இன்னும் ஒரு மூணு நாலு நாட்களுக்குள்ள இதுவும் கண்ணு போட்டுரும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி இதனோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதிமூணு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு நல்லா பெருவெட்டான மாடுங்க. எல்லா மாடுகளுமே நல்லா குவாலிட்டியான மாடு. மடி செட்டு அருமையாக எடுக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் நாலஞ்சு நாள் இருந்தாலும் இன்னும் ஃபுல்லாக மடி இருந்துச்சுன்னா மாடு நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி இதனோட விற்பனை விலையை பொறுத்தவரை அறுபத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள்லாம் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே டிரான்ஸ்போர்ட், தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவுக்கு வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி விலையை பொறுத்தவரையிலுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, வந்து மாட்டை பாருங்கள். நல்லா குவாலிட்டியான மாடு, எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி நம்ம மூன்றாவது பார்க்க இந்த பிளாக் jersey சூப்பரான குவாலிட்டி மாடு வந்து இரண்டாம் ஈத்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. இது கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் எடுத்துக்கும். ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கு. அப்படி கறவை திறனை பொறுத்தவரை பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க.